6 விதமான ரச வகைகள் தான் பார்க்க போறோங்க. இது ஒன்னொன்னுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எல்லாமே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். 6 நாளைக்கு நம்ம 6 வகையான ரசம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம்.
இப்போ நம்மளுக்கு திடீர்னு வீட்டில் கேஸ் தீந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன குழம்பு வைக்கிறது, என்ன ரசம் வைக்கிறது, அடுப்பை எதிர்பார்த்துட்டு இருக்கணும் அவசியம் இல்லை. இந்த மாதிரி ரசத்தை நீங்கள் உடனே ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த rasam பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு யூஸ்வலாக பண்ணுற ரசத்துக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, மிளகு, ஜீரகம், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், இந்த மாதிரி எதுவுமே, பூண்டு, இது எதுவுமே இல்லாமையே இந்த நம்ம ரசத்தை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக வைக்கிற ரசத்தோட இந்த rasam வந்து எல்லாமே நம்ம பச்சையாக செய்ய போகிறோம். எனவே உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இதுல நம்மளுக்கு வந்து முக்கியமா என்ன பொருள் சேர்க்க போறோம் அப்படின்னா வெங்காயம், பச்சை மிளகாய் தான் இதுல வந்து டேஸ்ட் கொடுக்கறதுக்கு நம்ம சேர்க்கிறோம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். இந்த ரசத்துக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா பர்மா rasam அப்படின்னு சொல்றாங்க. இதை உடனடி ரசம்னு கூட சொல்லலாம். இந்த rasam எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம் வாங்க. இந்த rasam வைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். 2 தக்காளி எடுத்துக்கோங்க, கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயமா இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய வெங்காயமா இருந்தாலும் பரவாயில்ல. நான் பெரிய வெங்காயம் ஒன்னே ஒன்று எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகாவை கீறி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஃபர்ஸ்ட் ஊத்திக்கலாம். புளியை இதுல போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை இதுல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. தக்காளி நல்லா பழமா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். காயா எடுக்காம நல்லா பழமா எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தையும் அதுல சேர்த்துக்கோங்க. இது கருவேப்பிலை கொத்தமல்லியையும் இதுல சேர்த்துக்கோங்க. அவையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம என்னென்ன எடுத்து வச்சிருந்தோமோ எல்லா இன்கிரீடியன்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா பிசைஞ்சிருங்க. இப்போ நம்ம அடுப்பே இல்லாம இந்த வெங்காயம் போட்டிருக்கிறதுனால அதோட ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும். வெங்காயமும் பச்சை மிளகாவும் தான் ரொம்ப முக்கியமான இன்கிரீடியன்ட் இதுல. உங்களால முடிஞ்ச அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான அடுப்பே இல்லாமல் நம்ம rasam செஞ்சிட்டோம். இந்த rasam பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அவசர ரசம்னு கூட சொல்லலாம். இதை
ஒரு சூப்பரான kari rasam தான் செய்ய போறேங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கறி விருந்து, அந்த கறி விருந்து செய்யற டைம் எல்லாம் இந்த rasam வந்து வைப்பாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். தெருவே கமகமக்கிற அளவுக்கு நல்ல வாசனையா இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த kari rasam செய்யறதுக்கு 1/2 கிலோ கறியை நான் வந்து குக்கர்ல மஞ்சத்தூள் போட்டு 2 டம்ளர் தண்ணி ஊத்தி நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் மட்டும்தான் இதுல சேர்க்கணும். தண்ணியை வந்து ஒரு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க தண்ணியோட சேர்த்து கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாத்தையும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில 1 டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. கடுகுளுந்து முன்னாடி நொர வரும்போதே நம்ம இறக்கிடுவோம் இல்லையா, அதே மாதிரி வந்த உடனே நீங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான kari rasam ரெடி ஆயிருச்சுங்க. இதை உங்க வீட்டுல நீங்க செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோல வெந்தய ரசம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறேங்க. யூஸ்வலா பாத்தீங்கன்னா rasam அப்படிங்கிறது கொதிக்கவே கூடாது. மிளகு ரசமா இருந்தாலும் சரி, தக்காளி ரசமா இருந்தாலும் சரி, ஜீரகம் போட்டு நம்ம செய்வோம் இல்லையா, யூஸ்வலா செய்யற rasam எதுவுமே வந்து கொதிக்க கூடாது. கொதிச்சிச்சுன்னா அதோட டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்காது. பட் இந்த வெந்தய rasam அப்படிங்கிறது கொதிச்சாதான் நல்லா இருக்கும். வாங்க எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வெந்தய rasam செய்யறதுக்கு நான் வந்து ஒரு மண் சட்டியில
சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து கண்டந்திப்பிலி, அதாவது இதுக்கு முக்கியமான பொருள் வந்து கண்டந்திப்பிலி. இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரியும் கண்டந்திப்பிலி கிடைக்கும், அதே மாதிரி இந்த மாதிரியும் இருக்கும். எதா இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டுமே வந்து உங்களுக்கு திப்பிலி தான். இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லையும் கிடைக்கும், அதே மாதிரி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற மளிகை ஸ்டோரில் சொன்னீங்கன்னா கூட அவங்க வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி சைஸில் வந்து 2 நான் ஊற போட்டிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மல்லி. இது எல்லாத்தையும் வந்து நான் வந்து ஊற வச்சிருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அப்போதான் நல்லா வந்து மைய அரைபடும். அடுத்து வந்து என்ன தேவை அப்படின்னா இஞ்சி. இதுவும் ரொம்ப முக்கியங்க. இஞ்சி வந்து நம்மளுடைய செரிமான சக்திக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 தக்காளியை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் எடுத்திருக்கோம்னா நம்ம யூஸ்வலாக ரசத்துக்கு தாளிக்கிற மாதிரி தாங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் தூள் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் கட்டி பெருங்காயம்னா இன்னும் உங்களுக்கு எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வாய்வு தொல்லைலாம் போயிடும். இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா வாய்வு தொல்லைலாம் உங்களுக்கு சீக்கிரமே போயிடும். உங்களுக்கு தூள் பெருங்காயத்தோட இது ரொம்பவே எஃபெக்டாக இருக்கும். புளி பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை வந்து நல்லா வந்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதில் இருக்கிற சக்கையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இந்த தண்ணியோடையே நம்ம வந்து மிக்சி ஜாரில் நம்ம வந்து போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து இந்த புளி தண்ணியோட சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம வந்து தாளிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு மண்சட்டி எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டந்திப்புளி, இந்த இஞ்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா காரமாகவே இருக்கும். இஞ்சி தனியாக வந்து நசுக்கி எடுத்து வச்சுக்கணும். நான் வர மிளகா அதில் சொல்றதுக்கு மறந்துட்டேன். ஒரு வரமிளகாவை நீங்கள் காரத்துக்கு கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு மிளகா போட்டால் போதும். ஏன்னா நம்ம போட்டிருக்கிற கண்டந்திப்புளியும் காரமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஞ்சியும் கொஞ்சம் காரத்தன்மை இருக்கும் இல்லையா, அதனால நம்ம இதில் ஒரு வரமிளகா போட்டால் போதும். பெருங்காயம் அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். இஞ்சியையும் நசுக்கி இதில் போட்டுக்கலாம். இஞ்சியை வந்து தனியாக நசுக்காட்டி நீங்கள் வந்து மிளகு ஜீரகம் அரைக்கிறோம் இல்லையா, அதில் கூட நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது ரொம்பவே காரசாரமாக இருக்குங்க. இதில் வந்து ஒரு டம்ளர் நீங்கள் குடிச்சிங்கன்னா போதும், உங்களோட செரிமான தொல்லை வந்து உடனே கிளியர் ஆயிடுங்க. நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். குழந்தைங்கன்னா ஒரு 10 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா இதில் வந்து ரொம்ப நான் காரம் சேர்க்கறதுனால குழந்தைங்க வயிற்றை வந்து பாதிக்கும் இல்லையா. சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் ஓம வாட்டர் கொடுக்கலாம். நம்ம கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க, அதாவது 10 வருஷம் 10 வயசு குழந்தைங்கள்ல இருந்து நீங்க இந்த ரசத்தை வந்து கொடுக்கலாம். இந்த செரிமான ரசத்தை நீங்க வந்து சாப்பாட்டுல தான் கலந்து சாப்பிடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நல்லா வெது வெதுன்னு ஒரு டம்ளர் நீங்க அந்த செரிமான ரசத்தை வந்து குடிச்சிங்கன்னா ஒரு 10-15 நிமிஷத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏப்பம் வர ஆரம்பிச்சிடும். அப்பவே பாத்தீங்கன்னா நம்மளுடைய வயிறு உப்புசம்லாம் கிளியர் ஆயிடும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்ப நம்ம கலக்கி வச்சிருக்க புளி தண்ணி, மிளகு, ஜீரம் இதெல்லாம் வந்து இதுல சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு. இந்த rasam வந்து கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா நுரக்கட்டி வரும்போதே நீங்க வந்து ஆஃப் பண்ணிடலாம். கொதிச்சிச்சுன்னா இதோட டேஸ்ட் வந்து மாறிடும். நான் ஏற்கனவே வந்து வெந்தய rasam வந்து கொதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது கூட நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். வெந்தய rasam வந்து கொதிச்சாதான் நல்லா இருக்கும். அதை பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன். வெந்தய rasam எப்படி வைக்கிறது அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஆனா இந்த rasam நம்ம நார்மலா செய்யக்கூடிய rasam எல்லாம் பாத்தீங்கன்னா நுரக்கட்டி வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா rasam வந்து கருத்த மாதிரி ஆயிடும், டேஸ்ட் வந்து ரொம்பவே மாறி போயிடும். இப்ப பாருங்க, நல்லா வந்து நுரக்கட்டி வருது பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம கொஞ்சமா கொத்தமல்லியை மேல போட்டுடலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரா செரிமான rasam ரெடி ஆயிருச்சுங்க. நீங்களும் உங்க வீட்டுல உங்க பெரியவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி இந்த மாதிரி செரிமான ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த ரசத்தை வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்பவே வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சூப்பரான டேஸ்டான தக்காளி rasam எப்படி செய்யறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
தக்காளி ரசத்துக்கு தக்காளி இந்த மாதிரி 4 பக்கம் கட் பண்ணிட்டு வேக வச்சிருக்கோங்க. நம்ம அப்பதான் ஈஸியாக தோலை உரிக்க முடியும். புளியை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி வேக வச்ச தண்ணி இருக்குது, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கீழே ஊற்றிடாதீங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. உப்பு, மஞ்சத்தூள், புளி எல்லாத்தையும் கரைச்சாச்சு. நம்ம தக்காளி வேக வச்ச தண்ணியும் இதில் ஊற்றியாச்சு. இப்போ தக்காளி வேக வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த புளி தண்ணியில் வந்து நம்ம கரைச்சிக்கலாம். தோலெல்லாம் உரிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தக்காளியை அரைச்சி எடுத்தாச்சு.
அடுத்து தக்காளி ரசத்துக்கு ரசப்பொடி அரைச்சிக்கலாம்.
ஜீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லி 1 டீஸ்பூன், துவரம்பருப்பு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் 2, ஒரு பல்லு பூண்டு. இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். ரசத்தை தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு வரமிளகாய். நல்லா பொரிஞ்ச உடனே 2 டீஸ்பூன் அளவு நம்ம அரைச்ச பொடியை வந்து சேர்த்துக்கோங்க. புளிக்கரைசலை கொத்தமல்லி போட்டு சேர்த்துடலாம். நம்ம பேஸ்ட்டாக அரைச்ச தக்காளியையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. நான் ஏற்கனவே ஒரு rasam ரெசிபி போட்டிருந்தேன் பாருங்க. அதாவது இந்த ரசத்தை கொதிக்க விடலாம், கொதிக்கத்தான் விடணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த rasam வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்க விட்டாதான் வந்து நல்லா இருக்கும். இந்த rasam வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்கக்கூடாது. நுரக்கட்டி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடணும் ஸ்டவ்வை. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ ரசமும் பார்த்தீங்கன்னா நல்லா நுர கட்டி வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான தக்காளி rasam ரெடி ஆயிருச்சுங்க. இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
ஸ்பைசியான இந்த மாங்காய் rasam செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது அந்த மாங்காய் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நான் பாதி அளவு மாங்காய் எடுத்திருக்கேன். நல்லா வந்து வேக வச்சிடலாம். தோலை உரித்து எடுத்து அந்த சதையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கணும். அடுத்து வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு மல்லி, வரமல்லி, மிளகு 1 டீஸ்பூன், ஒரே ஒரு வரமிளகா ஃப்ரை பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. 10 பூண்டு பல்லு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் இல்லை கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன். 2 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் ஆயிலில். மாங்காவை நல்லா வேக வச்சு அந்த சதையை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. கண்டில் நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம பருப்பு, அதாவது துவரம் பருப்பை வந்து ஒரு கையளவு எடுத்து வேக வச்சு அதை நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சோம் இல்லையா, அப்போ அந்த தண்ணி இருந்திருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல், மாங்காவை வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதை ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. 10 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டும். 10 நிமிஷம் நல்லா கொதிச்ச உடனே நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கிற அந்த ரசப்பொடியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கருவேப்பிலையை காம்போட அதில் சேர்த்துக்கோங்க. காம்போட சேர்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். மறுபடியும் 5 நிமிஷம் கழிச்சு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான மேங்கோ rasam ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக நம்ம ரெகுலராக செய்கிற ரசத்தை விட இது வந்து ரொம்பவே ஸ்பைசியாக இருக்குங்க. நல்ல புளிப்போட சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. செம்பாவின் வீடு சேனலை ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.